ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. இன்னைக்கு பார்க்க போற தகவல் என்ன அப்படின்னா, பிரம்மஹத்தி தோஷம், கொலபாதகம் பண்ணின தோஷம் அப்படிங்கிறது தான் இதுக்கான விளக்கம். ஸோ ஏதோ ஒரு கொலபாதகம் பண்ணிட்டு நம்ம இந்த ஜென்மா எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னும் பொழுது பல சங்கடங்களை வந்து நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில சந்திக்கிறோம். ஏதோ மாறி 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 நம்மளுக்கு கஷ்டங்கள் வருது, துன்பங்கள் வருது. எதுவுமே நம்ம நினைச்ச மாதிரி பண்ண முடியல, உழைப்புக்கான ஊதியம் இல்லை, சங்கடங்கள் தான் நிற்கிது. அப்போ இதுல இருந்து வெளியில வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, திருவிடைமருதூர், மாயவரம் கிட்ட திருவிடைமருதூர்னு ஒரு இடம் இருக்கு. மகாலிங்கம், மகாலிங்கம்னு பெரிய பேரா இருக்கும். போய் லிங்கத்தை பார்த்தீங்கன்னா குட்டியா இருப்பார். ரொம்ப அற்புதமான க்ஷேத்திரம். அங்க வந்து கோபுர வாசப்படி வழியா நுழைஞ்சிட்டு இன்னொரு வாசப்படி வழியா வெளியில வருவோம். ஏன்னா பிரம்மஹத்தி அங்க உட்கார்ந்துட்டு இருக்கான். சோழ ராஜாவை பிடிக்கிறதுக்காக துரத்திட்டு வருது பிரம்மஹத்தி. அவர் வந்து பயந்து ஓடி அந்த கோவில் உள்ள போய் மகாலிங்கத்தை வந்து கட்டி பிடிச்சிக்கிறார், என்னை காப்பாத்துன்னு. அப்போ அவர் சிவன் என்ன சொல்றார், நீ வந்து இன்னொரு வழியா போயிடு, அது வாசல்ல உனக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கு, நீ இந்த வழியா போனா புடிச்சுக்கோ, நீ இன்னொரு கேட் வழியா போனா அவருக்கு இன்னொரு வழி பண்ணி கொடுக்குறார். அது வழியா வந்து சோழராஜா போயிடுறார். அப்போ இது வந்து இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா ஐதீகம். ஸோ இந்த மகாலிங்கம் கோவிலுக்கு போனா அந்த பிரம்மஹத்தி தோஷம் நம்மளுக்கு விலகுது. கண்டிப்பா அந்த கோவிலுக்கு போயிட்டு எல்லாருமே இன்னொரு வாசல் வழியா தான் வருவாங்க. இந்த நம்ம எந்த கோபுர வாசப்படி வழியா நுழைஞ்சோமோ அது வழியா வரமாட்டாங்க. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, எல்லாரும் வர வழியில நீங்க வெளியில வந்துடலாம். உங்களுடைய தோஷங்கள், அதுவும் பிரம்மஹத்தி தோஷம் இங்க கண்டிப்பாக விலகுது. பிரம்மஹத்தி தோஷத்துக்கு இன்னொரு பரிகாரமும் சொல்றாங்க. மாடு கண்ணு வாங்கி கொடுத்தால், அதாவது யாருக்கு மாடு கண்ணு வாங்கி கொடுக்கணும்னா, எங்க வந்து அது அது வயசான அப்புறமா வந்து அதை இறைச்சி கடைக்கு அனுப்ப மாட்டாங்களோ, யார் வந்து அதை கடைசி வரையில் பராமரிப்பாங்களோ அவங்களுக்கு மாடு கண்ணு வாங்கி கொடுத்தாலும் பிரம்மஹத்தி தோஷம் நீங்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.